அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக போண்டா கோழி மட்டும்தான் வரப்போகுது. அங்கே பாருங்கள், போண்டா கோழி மழை வந்தால் நனைஞ்சா கீழே நின்று சளி பிடிச்சிக்கும் எச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குச்சியை சொருகி அது நிற்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு குச்சி சொருகி வச்சுருந்தேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கல. இந்த சோனாலி கொஞ்சம் புத்தி ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க. இந்த கிரிராஜா என்ன பண்ணுதுன்னா, சோனாலி மேலே ஏறி உட்காந்தா கிரிராஜா போய் மேலே ஏறி அது மேலே உட்காந்து அதை கீழே தள்ளி அது சந்தோஷம் அடையுது. அப்பாடா நானும் உட்காரல நீயும் உட்காரல அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமா சோனாலிக்கு இருக்கிற அறிவு எனக்கு தெரிஞ்சு கிரிராஜாக்கு இல்லையோ அப்படின்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்கள். காக்காய் பாருங்க எங்கிருந்து எப்படி பறந்து போகுதுன்னு சொல்லிட்டு. ஒன்றா கோழி குஞ்சு பிடிக்க வேண்டியது, முட்டை திருடிட்டு போக வேண்டியது.
உக்காந்துட்டு இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது? பக்கி.
மிளகு, சீரகம், மஞ்சப்பொடி இது எல்லாமே போட்டு அரைச்சி, இன்னும் இஞ்சி, பூண்டு, பச்சை வெங்காயம் எல்லாம், சின்ன வெங்காயங்க எல்லாம் போட்டு அரைச்சி அந்த மிக்சியில் பெனஞ்சு, அதாவது கோழி தீவனத்தில் பெனஞ்சு மறுபடியும் கொண்டே வச்சுட்டேன். நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா தண்ணி வைக்கிறதுங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு தான் தண்ணியே வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 நாளாக இந்த கருகருன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா சோனாலியில், அது கொஞ்சம் உடம்பு சரியில்லை. சளி சரியாயிருச்சுன்னு நீக்கி விட்டேங்க. ஆனால் சுத்தமாக சரியாகலை, கரெக்டு கரெக்டுனே தான் இருந்தது. சரி வெளியே முடிக்குள்ளானா வெளியவே போக மாட்டேங்குது, உள்ளேயே தான் இருக்குது. அப்புறம் முடிச்சு முடிய வச்சுட்டேனுங்க.
பிடிச்சிட்டனா என்னடி வயிற்றுல ஒன்றுமே இல்லை, பசிக்குதா?
மொட்டு புண்ணாக்கு எந்த புண்ணாக்கு சளி பிடிச்சிருக்கு? ச ச ச வாய் ரோல் ஆகுது, ரோலிங். நீ கூட வரைக்கும் தும்பிடாதீங்க சரியா? நீ கூட்டதுக்கப்புறம் தும்புங்க. சளி இருக்குது பாத்தியா, நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓஹோ, நான் கூட என் வைத்தியம் 2 நாளே சரியாக போச்சுன்னு நினச்சேன். ஏன் இன்னைக்கு இப்படி ரோல் ஆகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆ ரெடி ரெடி, நீ வா அடிப்பக்கி. போகலாம், நடங்க போகலாம். Jolly jolly. இன்ன வரைக்கும் தண்ணி இதுக்குள்ளேயே இருந்தது கேட்குறேன் நான். என்னமோ தண்ணி காணாத வீங்களாட்டம். போகலாம், நடங்க, வெளியே போகலாம். கிளம்புங்க, போங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, வெளியே போங்க. ஏலே வெளியே போங்கடி. வெளியே போ, வெளியே போ. அட வெளியே போங்க, இல்லைன்னா இங்கே மூளையில் அடைஞ்சிக்கிறீங்களா? யாழி நடா, வெளியே நடங்க. நைட்டு வந்து இந்த சோஃபா மேலே 8 பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. இப்போ பிடிச்சி பிடிச்சி கொண்டே விட்டங்காட்டி தான் மறுபடியும் சாலையில், அதுவும் மற்றவங்க எல்லாம் படுக்கிற இடத்துல படுக்காமல் வேறு இடத்துல படுத்துட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது கொஞ்சம் போரிங்காக இருந்திருக்குமோ என்னமோ எனக்கு தெரியல. இதுவே நான் 3/4 மணி நேரத்து வீடியோவை 6 நிமிஷமாக கொண்டு வந்திருக்கேங்க. Sorry. Thank you, thanks for வாட்சிங்.